Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கத்திரிக்காயில் தான் குருமா பார்க்க போகிறோம். நம்ம அடிக்கடி எப்போவுமே உருளைக்கிழங்கு பட்டாணியில் தான் செய்வோம். இன்றைக்கி கத்திரிக்காயில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டேன். ஆயில் நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்குவோம். சோம்பு, இந்த கசகசா அதெல்லாம் சேர்த்துட்டு பட்டை எல்லாமே சேர்த்துட்டு அது கூட ரெண்டு மீடியம் சைஸில் நான் வெங்காயம் பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு தக்காளி மீடியம் சைஸில் இருந்தது, அதையும் இதோடு சேர்த்துக்குவோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிட்டு அது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. அது வதங்கினதுக்கப்புறம் அது கூட பார்த்திங்கன்னா கத்திரிக்காயை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதக்கி அந்த இது பேஸ்ட்டோடு நல்லா வதக்கிட்டு அந்த மசாலாவோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காய் வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்குவோம். த காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா துருவி பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதோடு சேர்த்துட்டு டென் மினிட்ஸ் நல்லா குக் குக் ஆனதும் நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சி வந்ததும் அதை இறக்கிட்டு சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே மட்டன் சுவையிலே இருக்கும் இந்த கத்திரிக்காய் குருமா. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.